கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை தானியேல் ஒன்பது பத்து. ஆனாலும் எங்கள் தேவனாகிய ஆண்டவரிடத்தில் இரக்கங்களும் மன்னிப்புகளும் உண்டு. எனக்கு அருமையானவர்களே, நாம் எப்பேற்பட்ட ஒரு பாவிகளாக இருந்தாலும் கர்த்தர் மன்னிக்கிறவர். அது மாத்திரமல்ல, இரக்கமுள்ள தேவன். அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவன். நீங்கள் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, என்ன மாதிரி சூழ்நிலை இருந்தாலும் பரவாயில்ல, ஆண்டவர்கிட்ட நெருங்கி வாங்கல, கர்த்தரை நோக்கி பாருங்களேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை ரட்சிக்கிறவராக இருக்கிறார். அவர் சொல்கிறாரு, அவர்கிட்ட நீங்கள் கடந்து வரும்போது இரக்கங்களும் மன்னிப்பும் அவர்கிட்ட உண்டு. நீங்கள் எப்பேற்பட்ட ஒரு பாவத்துக்குள்ளே இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்கள், ஆண்டவரே என்னை மன்னிங்கப்பா. மன்னிப்பு கேட்டு ஆண்டவர்கிட்ட அறிக்கை செய்து உங்கள் பாவங்களை விட்டு விடுங்க. அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவன் அல்லவா? உங்களை கர்த்தர் மீட்டு உங்களை கொண்டு வருவார். உங்கள் பாவத்திலிருந்து நீ விடுதலை ஆக்கப்பட்டாவே உடனே ஆசீர்வாதங்களும் அற்புதங்களும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அதனால் எங்கள் தேவனாகிய ஆண்டவரிடத்தில் இரக்கங்களும் மன்னிப்புகளும் உண்டு என்று நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு இரங்கும்படியாக கடந்து வந்திருக்கிறார். இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்கு மன்னிப்பை கொடுப்பார், இரக்கத்தை கொடுப்பார். உங்கள் வாழ்க்கையில் ஒரு புது ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு செய்வாராக. தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.